லக்ஷ்மீம் க்ஷீரசமுத்ரராஜதனயாம் ஸ்ரீரங்கதாமேஸ்வரீம் தாசீபூதசமஸ்ததேவவனிதலோகைகதீபாங்குராம் ஸ்ரீமன்மந்தகடாட்சலப்தவிபவ பிரம்மேந்திரகங்காதராம் துவாம் திரைலோக்யகுடும்பினீம் சரசிஜாம் வந்தே முகுந்த பிரியா. எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நாளில் நாம் சொல்ல இருக்கிற உபன்யாசத்தம் தலைப்பு, செல்வம் எப்படி சேமிக்க வேண்டும், செல்வம் பணம் காசு எப்படி ஒருத்தருக்கு சீக்கிரமாக நேரத்திலே கிடைக்கணும். அவ எந்த நேரத்தில் வேணுமானாலும் நம்ம பணம் இருக்கலாம். அந்த பணத்தை ஒரு பேங்க்ல நம்ம போட்டு வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த பேங்க்ல போட்டு வைக்கிற பணத்தை நாம் எப்போ நம்மளுடைய தேவைக்கு அந்த பணம் எடுக்கிறதாக இருந்தாதான் அது வசதி. எங்கிட்டையும் பல கோடிகள் இருக்கு, எங்கிட்டையும் பல லட்சங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம ஒரு பேங்க்ல பணத்தை போட்டு வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு முக்கியமாக என்ன பண்ணணும் அப்படின்றத குபேரர் அவர் என்ன சொல்றாராம், நாரத மகரிஷி கிட்ட சொல்றாராம், இதெல்லாம் போய் லோகத்துல போய் சொல்லிட்டு வாங்கோ, நிறைய பேருக்கு குபேரத்துல இருக்க நான் பணம் கொடுக்குறேன், மகாலட்சுமி தாயார் கொடுக்குறா, எல்லாருமே பணம் கொடுக்குறா, ஆனா எந்த மாதிரி நேரத்திலே எப்படிதான் உங்களுடைய பணம், மகாலட்சுமியால கொடுக்கக்கூடிய பணம், குபேரனாகிய நான் கொடுக்கக்கூடிய பணம், இதெல்லாம் உங்களுக்கு நேரத்திலே உங்களுக்கு உதவியாக இருக்கணும். அத்தியாவசியமாக ஒருத்தருக்கு ரொம்ப அவசியமாக ஒருத்தருக்கு பணம் தேவைப்படுறது, ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை அவளை நம்ம ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்கோம், ஒருத்தருக்கு திடீர்னு ஏதோ ஒரு இதுவாகி அவ மிருத்யு ஆயிடுறா, மரணம் ஆயிடுறா, அந்த சடங்குகள் செய்யணும். திடீர்னு ஒருத்தருக்கு கல்யாணங்கள்லாம் நிச்சயமாறுது, அப்போ கல்யாணங்கள்லாம் நிச்சயமான கல்யாணத்தை காலாகாலத்திலே பண்ணணும். அப்போ இந்த மாதிரி நேரத்துலலாம் எங்கிட்டையும் பணம் இருக்கு, நானும் ஒரு பெரிய பணக்காரன்தான், பணக்காரி தான், பேங்க்ல பணம் இருக்கு, அந்த பேங்க்ல வச்சிருக்கேன், 4-5 பேங்க்ல நான் பணத்தை வச்சிருக்கேன், எல்லாம் வச்சிருக்கேன். முக்கியமா என்ன அப்படின்றத நாம இப்போ தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், குபேரர் நாரதருக்கு சொன்ன விஷயம், அதை தான் அடியேன் இப்போ உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். என்ன அப்படின்னா, எல்லாத்துக்குமே பிரபஞ்ச சக்தியாக இருக்கக்கூடியது யார் அப்படின்னா, நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய விஷயங்கள் யார் அப்படின்னா சூரியன், சந்திரன், நட்சத்திரம், இதெல்லாம் தான் நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய பிரபஞ்ச சக்திகள். எல்லாருமே வாகனங்கள், கருடர், ஆஞ்சநேயர், எல்லாருமே சிம்மவாகினி, எல்லாருமே வாகனங்கள்லாம் இருக்கா, எல்லாருமே இருக்கா. எல்லாருமே இருந்தாலும் அந்த ரூபத்திலே அவ சொல்ற ஒரு உத்தரவு என்ன அப்படின்னா, அரசாங்கம் அப்படின்னா என்ன, கவர்மெண்ட். அந்த கவர்மெண்ட் என்ன சொல்றது அப்படின்னா, அவ வந்து ஒரு ரூல் பாஸ் பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன், KYC know your customer அப்படின்னு ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்கா அப்படின்னா அந்த நோ your customer ஃபார்மை நாம் காலாகாலத்தில் கொடுக்கணும். உங்களுக்கு மெசேஜ் வந்துடும், உங்களுக்கு மெசேஜ் வந்துடும். இந்த மெசேஜ் வரத உடனே நாம் என்ன பண்ணணும், எந்த பேங்க்ல நாம் அக்கௌண்ட் வச்சுருக்கோமோ அந்த பேங்க்குக்கு போய் எனக்கு இது மாதிரி மெசேஜ் வந்தது அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய அடையாளங்கள் குறிக்கக்கூடிய ஒரு முகவிலாசம் என்னென்ன அப்படின்னா, தற்சமயத்துக்கு நாம் என்ன சொல்கிறோம், ஆதார் கார்டு அப்படின்னு சொல்கிறோம். அந்த ஆதார் கார்டை இல்லைன்னா பேன் கார்டை இதை மாதிரி அதில் சில சாட்சி கேட்டிருப்பா, அந்த சாட்சியங்களை அவளுக்கு நாம் ப்ரொடியூஸ் பண்ணணும். நிறைய பேர் இதை பண்ண தவறிடுறா. இதை பண்ண தவறுறதுனால என்ன ஆறுது, அதனால உங்களுடைய குறிப்பிட்ட கொஞ்ச நாளில் நீங்கள் பொறுத்து பொறுத்து பாப்பா, உங்ககிட்டேருந்து சரியாக பதில் வரலன்னா உங்கள் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணிடுவா, உங்கள் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணிடுவா. அதனால இதை மாதிரி விஷயம் வந்தால் உடனே இதை பண்ணணும். அதே மாதிரி கவர்மெண்ட் வந்து ஒன்னோத்தோட ஒன்றை இணைக்கணும்னு ஒன்று சொல்கிறான்னு வச்சுக்கோங்க. ஒன்னத்தோட ஒன்று இணைக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு உண்டான அதெல்லாம் எல்லாம் பாஸ் பண்ணி தான் வருது. அசம்பிளியில் எல்லாம் பாஸ் பண்ணி தான் ஒரு சட்டம்னு ஒன்று வருது. அப்போ அந்த சட்டம்னு ஒன்று வரும்போது ஆதார் கார்டோட பேன் கார்டு லிங்க் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறா அப்படின்னா அந்த ஆதார் கார்டோட பேன் கார்டு லிங்க் பண்ணணும்னு பண்ணிடுங்கோ. நீங்கள் அதுக்கு போய் ரொம்ப தாம்சம் பண்ண வேண்டாம். இதில் நீங்கள் மறந்துட்டேன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு நீங்கள் பண்ணலை, ஒரு வேணுண்டே ஒரு பொறுப்பற்ற தன்மையாக நீங்கள் இருந்துட்டேன் அப்படின்னா என்ன ஆகும், உங்களுக்கு அத்தியாவசியமான காலத்தில் உங்களுக்கு ஒரு பணம் தேவைப்படும் போது நீங்கள் யார்கிட்டேயோ ஒரு லோன் பேசிஸில் கடன் கேட்குறேன்னு வச்சுக்கோங்க. அவள் வந்து உங்களால் உங்களுக்கு முடிஞ்ச ஒரு செக் ஒன்று கொடுக்குறா. உதாரணத்துக்கு ஒரு செக் ஒன்று கொடுக்குறா, ஒரு 50,000க்கோ 1 லட்சத்துக்கோ 2 லட்சத்துக்கோ ஒரு செக் ஒன்று கொடுக்குறா அப்படின்னா அவள் பேங்க் என்ன பண்ணுவா, பேங்க்ல கொண்டு வந்து கொடுத்தா என்ன பண்ணுவா அப்படின்னா, நீங்கள் கேஒய்சியோட பண்ணலை, ஆதார் கார்டும் பேன் கார்டும் இணைக்கலை, அப்போ என்ன பண்ணிடுவா, உங்களுக்கு 20% கட் பண்ணிடுவா. ஒரு 1 லட்சம் ரூபா உங்களுக்கு ஒரு செக் வந்திருக்கு அப்படின்னா அதில் 20% கட் பண்ணிட்டு பாக்கி தான் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் பண்ணுவா. இதை மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு தேவையான நேரத்தில் பணம் கிடைக்க முடியாமல் இந்த கர்மகாரகன் சனீஸ்வரர் உங்களுக்கு படாபடுத்துவார். சனீஸ்வரர் நல்லதுதான் செய்வார். ஆனா அவருடைய செய்ய வேண்டிய கர்ம காரியங்கள், அதாவது சொல்லுங்க சிலதெல்லாம் செய்யணும்னு சொல்லி அதை நீங்க செய்யாம விட்டால் இதே சனீஸ்வரர் அபராதம் கொடுப்பார். இந்த அபராதம் கொடுக்கிறது எப்படின்னா இதை மாதிரி விஷயங்கள் எல்லாம் அபராதம் கொடுத்துட்டு இருப்பார். அப்ப என்ன ஆகும், உங்களுக்கு தேவையான நேரத்திலே பணம் கிடைக்காம போயிடுறது. சரி, ஒரு தடவை நம்ம பட்டாச்சு, உடனே இதுக்கு ஆதார் பேன் லிங்க் பண்ணிடணும், கேஒய்சியை ஒழுங்கா பண்ணிடணும். இதை மாதிரி சமைக்கிறதுக்கு உண்டான கேஸ் சிலிண்டர் இருக்கு பாருங்க, அதுவும் இப்ப சமீப காலத்திலே அதுக்கும் ஆதாரோட லிங்க் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கா. அப்போ அதெல்லாம் எந்த விஷயங்கள் காதுல பட்டாலும் உடனே உடனே போய் செஞ்சிடணும் அப்படின்றத குபேரர் நாரதர் கிட்ட சொல்லி, இத மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு, நான் உனக்கு 3 தான் இப்போதைக்கு சொல்லியிருக்கேன் நாரதா, எப்ப எப்ப நேரத்திலே என்னென்ன நடக்கிறதோ மக்களே, பொதுமக்களே, இது எப்ப பார்த்தாலும் குபேரர் நாரதர்கிட்ட சொல்லி வரணுன்றது இல்லை, பொதுமக்களே கொஞ்சம் விழிப்பா இருந்துட்டு என்னென்ன உண்டோ அதெல்லாம் பார்த்து செஞ்சாதான் நீங்க பல லட்சங்கள் பல கோடிகள் பேங்க்ல உங்களுக்கு இருந்தாலும் என்ன பண்ண முடியும்? இதை மாதிரி பண்ணலைன்னா உங்களுக்கு பிரயோஜனம் கிடையாது. அதனால பட்டினத்தார் என்ன சொல்லிருக்கார், காதற்ற ஊசியும் வாராது கடை வழிக்குன்னு சொல்லியிருக்கார். ஆனா உங்களுக்கு இங்க எல்லாமே கையில இருந்தும் அதை அனுபவிக்க முடியாத சூழ்நிலை வருதும், அதுவும் ஒண்ணுதான், இதுவும் அதுவும் ஒண்ணு ஆயிடுது பாருங்க. அதனால எல்லாரும் கவர்மெண்ட் என்ன சொல்றாலோ அது அந்தந்த ரெஸ்பெக்டிவ் ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்ற உத்தரவா இருக்கலாம், இங்கே சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்ற உத்தரவா இருக்கலாம், என்ன சொல்றாலோ அதை நாம கேட்டு அதற்கு உண்டானதை பண்ணாதான் உங்களுடைய பணம் அங்கே இருக்கும். நீங்க போஸ்ட் ஆஃபீஸில் உங்களுடைய பணம் வச்சிருக்கலாம், நீங்க பேங்க்ல உங்க பணம் வச்சிருக்கலாம், உங்களுடைய பணங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதற்கு நிறைய பணம் வச்சிருந்தாலும் இன்சூரன்ஸ் கம்பெனியில பணம் வச்சிருக்கலாம், எங்க நீங்க பணம் வச்சிருந்தாலும் உங்களுடைய பணம் உங்களுக்கு வேணும், உங்களுக்கு நேரத்திலே கிடைக்கணும். அது வேணும்ன்றது மெச்சூரிட்டி பீரியட்ல வந்துடும், அது வேற விஷயம். மெச்சூரிட்டி பீரியட்ல பார்த்தீங்கன்னா 1008 ஃபார்மாலிட்டிஸ்லாம் ஃபுல்ஃபில் பண்ணாதான் கொடுப்பான். அதனால உங்களுக்கு நேரத்திலே உங்களுக்கு பணம் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் லோக மக்கள்லாம் பண்ணால் அவாதான் உண்மையான பிரதிநிதிகள். பிரதிநிதிகள்னு சொன்னா, பொதுஜனங்கள்னு சொன்னா அது போராது. என்ன அப்படின்னா இந்த மாதிரி உங்களுடைய சொத்துக்களை, உங்களுடைய செல்வத்தை நீங்க தான் பாதுகாத்துக்கணும். அதெல்லாம் தான் சொல்றது தான் இந்த செல்வத்தை பற்றி சிறப்பாக குபேரர் நாரதருக்கு சொன்னதே அடியே நீங்க உபன்யாசம் மூலமாக உங்களுக்கு சொல்லியிருக்கோம். அதனாலே எல்லோரும் அரசாங்கம் என்னென்ன சொல்றதோ அந்த உத்தரவை இந்த மாதிரி உங்களுக்கு இதோட அது பண்ணாதான் உண்டு, இது பண்ணாதான் உண்டுன்னு சொன்னால் அதை செய்யுங்க. அதனால் இதுதான் நல்லது, லோக மக்களுக்கு நல்லது. உங்களுடைய பணம் உங்களுக்கே சேரும், நேரத்திலே கிடைக்கும். எப்பப்ப நம்மளுக்கு தேவையோ அப்ப அந்த பணம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உபன்யாசத்தை அடியேன் பூர்த்தி பண்ணிக்கிறோம். மீண்டும் அடுத்த உபன்யாசத்திலே பார்ப்போம்.